வாழ்க்கை என்பது நாம் எந்த கோணத்தில் கொண்டு செல்கிறோமோ அந்த கோணத்திலேயே தான் நமக்கு நல்லது கெட்டது என அனைத்துமே நடக்கும். முதலில் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக யோசித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நமக்கு ஒரு தீங்கு நடந்துவிட்டது என்பதனால் அதை தீங்காகவும், நல்லது நடந்துவிட்டது என்பதனால் அதை நல்லதாகவும் நாம் எண்ணி முடிவு செய்துவிடக் கூடாது. இவ்வுலகை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் பார்க்கின்றனர். உண்மை தெரியாமல் பிறர் கூறுவதை காதில் வாங்கிக் கொள்ளக்கூடாது. நட்பும் சகோதரத்துவமும் நிலைக்க வேண்டுமானால் பிறரின் தவறுகளை மனதிலிருந்து அழித்துவிட வேண்டும். அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுக்காக நட்பையோ சகோதரத்துவத்தையோ அழித்துவிடக்கூடாது. ஒருத்தர்கிட்டேருந்து அளவுக்கு அதிகமாக நாம் துன்பத்தை சந்திக்க நேர்ந்தா அதை விட பலமா அதற்கு தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்கவே கூடாது. கொஞ்சம் சிந்தித்து நளினமாக அதை கையால கத்துக்கணும்.
Hi hello friends, வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel.
அதுக்கு எடுத்துக்காட்டா ஒன்று பார்க்கலாமா? கடலில் விளையாடி கொண்டிருந்த சிறுவனின் செருப்பு காணாமல் போய்விட்டது. அவன் உடனே கடற்கரையில் இந்த கடல் மாபெரும் திருடன் என எழுதினான். கொஞ்சம் தூரத்தில் ஒருவர் அதிகமாக மீன் பிடித்து கொண்டு இருந்தார். அவர் நினைத்ததை விடவும் அதிகமான மீன்கள் அவர் வலையில் அன்று விழுந்தன. அவர் அக்கடற்கரையில் இக்கடல் பெரும் கொடையாளியப்பா என எழுதிவிட்டார். அதே கடலில் ஒருவன் நீந்தச் சென்று மூழ்கிவிட்டான். மகன் மீது அதிக பாசமுடன் இருந்த அந்த தாய், இக்கடல் மக்களை கொன்று குவிக்கின்றதே, இது கொடுமையான கடல் என கடற்கரையில் எழுதினாள். ஓர் வயது முதிர்ந்த மனிதர் கடலுக்கு சென்று முத்துக்களை வேட்டையாடி கொண்டு வந்தார். அவர் மிக்க மகிழ்ச்சியோடு அக்கரையில், இந்த கடல் ஒன்றே போதும், நான் ஆயுள் முழுக்க மகிழ்ச்சியோடு இருக்கலாம் என எழுதினார். பின்னர் ஒரு பெரும் அலை வந்து இவர்கள் அனைவரும் எழுதியவற்றை அழித்துவிட்டு சென்றது. வாழ்க்கையை நாம் எந்த கோணத்தில் பார்க்கிறோமோ அந்த கோணத்தில் நமக்கு தெரிகிறது. வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கின்றோமோ அதுதான் நமக்கு கிடைக்கின்றது. வாழ்க்கையை பற்றி மனிதர்களின் கண்ணோட்டமும் வாழ்க்கையை அவர்கள் அணுகும் முறையும் வேறுபட்டு இருப்பதனால்தான் ஒரே உலகம் ஒவ்வொரு மனிதனையும் வெவ்வேறு விதமாக பார்க்க வைக்கிறது. நண்பர்களாக இருக்கட்டும் அல்லது உறவினர்களாக இருக்கட்டும், யாரிடமும் நாம் எந்த கோணத்தில் அணுக வேண்டும் என்பதனை முடிவு செய்து சரியான கோணத்தில் அணுகி வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றி பெறலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள தகவலோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.